ஹலோ வியூவர்ஸ், ஒரு சூப்பர் நியூஸ். உங்கள் லைஃப்பில் பணமும் வெற்றியும் அள்ளணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போது நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு ரகசியங்களை கடைசி வரைக்கும் கேளுங்க. இந்த விஷயங்களை நீங்கள் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஏன்னா இது உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகிற ஒரு பவர்ஃபுல்லான மேஜிக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு சூப்பர் டூப்பர் சீக்ரெட் சொல்ல போகிறேன். நம்ம லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு, பணக்காரன் ஆகிறதுக்கு சில விஷயங்கள் நம்ம கிட்டேயே வச்சுக்கணும். அதை மற்றவங்க கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் அந்த விஷயங்களை முழுசாக உள்வாங்கிக்கணும். ரெடியா? ஓகே, முதல் விஷயம் இதுதாங்க ரொம்ப முக்கியம். உங்கள் அடுத்த மூவ், அதாவது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்கள் அடுத்த பிளான் என்ன, பெரிய லெவலில் சாதிக்க என்ன ஸ்டெப் எடுக்க போகிறீங்க, இதையெல்லாம் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஒரு பெரிய விஷயம் பண்ண போகிறோம்னு சொன்னால் உடனடியாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அது கஷ்டம்ப்பா, வேணாம்ப்பா, அதான் ஆள் இல்லையேப்பா, அதுக்கு சப்போர்ட் இல்லையேப்பான்னு நெகட்டிவ் வைப்ஸை பரப்ப ஆரம்பிச்சிடுவாங்க. அதான் உங்கள் மூளைக்குள்ளே ஒரு ஐடியா பிறந்த உடனே அதை ஆக்ஷனாக மாற்றுறது வரைக்கும் அது உங்கள் ரகசியமாகவே இருக்கட்டும். அமைதியாக வேலை செய்யுங்க, உங்கள் ரிசல்ட் பேசட்டும். நம்ம லைஃப்பில் ஜெயிக்கிறவங்களை பாருங்கள், அவங்க அவங்க பிளானு கடைசி நிமிஷம் வரைக்கும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. அமைதியாக வேலை செய்வாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் நானும் வந்து இந்த உலகத்தையும் ஜெயித்தேன்னு சொல்லுவாங்க. நீங்களும் அப்படியே இருங்க. ஓகே, ரெண்டாவது சீக்ரெட்டை பார்க்கலாம். இது பவர்ஃபுல்லானது, உங்கள் வருமானம். அதாவது நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, என்னென்ன வழிகளில் காசு வருது, உங்கள் பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு, இதையெல்லாம் தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோன்னு தெரிஞ்சால் சில பேர் பொறாமைப்படுவாங்க. சில பேர் அவன் நிறைய சம்பாதிக்கிறான், அப்போது நமக்கு ஏன் கொடுக்க மாட்டான்னு எதிர்பார்ப்பாங்க. இன்னும் சில பேர் அவன் அவ்வளவு சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறான், வேஸ்ட்டுன்னு பேச ஆரம்பிப்பாங்க. தேவையா இதெல்லாம்? நம்ம வருமானங்கிறது நம்மளோட தனிப்பட்ட விஷயம். அதை மற்றவங்க கிட்ட சொல்லி அவங்களோட தேவையற்ற கருத்துக்களையும் எதிர்பார்ப்புகளையும் வரவழைக்க வேண்டாம். உங்கள் காசு உங்கள் லைஃப். நீங்கள் உங்கள் பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கிறது உங்கள் விருப்பம். அமைதியாக உங்கள் பணத்தை பெருக்குங்க, உங்கள் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. சூப்பராக இல்லை? ஓகே, தேர்ட் சீக்ரெட், இதுதாங்க உங்கள் பலம், உங்கள் பலவீனங்கள். அதாவது உங்களுக்கு எதில் வீக்னஸ் இருக்குது, எதில் இன்னும் நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு பயம் இருக்குது. இதெல்லாம் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நம்மளோட பலவீனங்களை மற்றவங்க கிட்ட சொல்கிறதுனால சில பேர் அதை சாதகமாக பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. இவன் இது இதில் வீக்கு, அப்போது இவனை நாம் இப்படி யூஸ் பண்ணிக்கலான்னு நினைப்பாங்க. இன்னும் சில பேர் உங்களை கேலி பண்ணவோ உங்கள் தன்னம்பிக்கையை குறைக்கவோ முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்குங்க நமக்கு? பலவீனங்களை நீங்கள் தான் கண்டறியணும், நீங்கள் தான் அதை சரி பண்ணணும். வெளியில் சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் பலவீனங்களை நீங்கள் சரி பண்ணி ஒரு பவர் பவர்ஃபுல் பர்சனாக வெளியே வரும்போது இந்த உலகம் உங்களை கொண்டாடட்டும். அது வரைக்கும் அமைதியாக உங்கள் பலவீனங்களை பலமாக மாற்றுங்க. ஓகே, நாலாவது ரகசியத்தை பார்க்கலாம். இது உங்கள் சக்ஸஸ் ரகசியம், உங்கள் கஷ்டங்கள். அதாவது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க, எவ்வளோ தடைகளை தாண்டி வந்தீங்க, எவ்வளவு தோல்விகளை சந்திச்சிங்க, இதையெல்லாம் யார்கிட்டையும் சொல்லாதீங்க.
சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கான், அப்போது இவன் இந்த விஷயத்தில் சரியாக இருக்க மாட்டான்னு நினைப்பாங்க. இன்னும் சில பேர் அவன் கஷ்டப்பட்டதெல்லாம் ஒரு விஷயமானு அசால்ட்டாக பேசிடுவாங்க. சிலர் இரக்கப்பட்டு அவனால் முடியாதுன்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் தேவையா? நம்ம கஷ்டங்கள் நமக்கு ஒரு அனுபவம். அது நம்மளை பலப்படுத்துமே தவிர பலவீனப்படுத்தாது. உங்கள் கஷ்டங்களை நீங்கள் தான் ஒரு சாதனையாக மாற்றணும். உங்கள் வெற்றியை மட்டும் வெளியே சொல்லுங்கள். உங்கள் கஷ்டங்களை உங்கள் பலமாக வச்சுக்கோங்க. அப்போதான் நீங்கள் இன்னும் உறுதியாக இருப்பீங்க. புரிஞ்சுதா? ஓகே, அஞ்சாவது ரகசியத்தை பார்க்கலாம். இது உங்கள் லைஃபோட சூப்பர் பவர், உங்கள் எதிர்கால கனவுகள். அதாவது நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பெரிய லட்சியம் என்ன, என்னென்ன விஷயங்களை நீங்கள் சாதிக்கணும்னு பிளான் பண்ணுறீங்க, இதெல்லாம் யார்கிட்டேயும் சொல்லாதீங்க. நம்ம எதிர்கால கனவுகளை மற்றவங்க கிட்ட சொல்கிறப்போ சிலர் அதை கேலி பண்ணுவாங்க. இது நடக்குமா, இது சாத்தியமானு நெகட்டிவாக பேசுவாங்க. சில பேர் உங்கள் கனவுகளை திருடவும் முயற்சி பண்ணுவாங்க. இன்னும் சிலர் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற விடாமல் தடுக்கவும் பார்ப்பாங்க. எதுக்கு இதெல்லாம் நமக்கு? உங்கள் கனவுங்கிறது உங்களுக்கான விஷயம். அது உங்கள் பர்சனல் பவர். அதை நீங்கள் வளர்த்து அதுக்கு உயிர் கொடுத்து அதை சாதிச்சு காமிக்கணும். அமைதியாக உங்கள் கனவுகளுக்காக வேலை செய்யுங்க. ஒரு நாள் உங்கள் கனவுகள் நிஜமாகி இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்கும். அது வரைக்கும் உங்கள் கனவுகளை உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. ஸோ வியூவர்ஸ், இந்த அஞ்சு ரகசியங்களையும் நீங்கள் உங்கள் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. இது உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய திருப்தியை ஏற்படுத்தும். திரும்பவும் சொல்கிறேன், எதெல்லாம் நீங்கள் வந்து யார்கிட்டேயும் சொல்லக்கூடாதுன்ட்டு. உங்கள் அடுத்த மூவ், உங்கள் வருமானம், உங்கள் பலவீனங்கள், உங்கள் கஷ்டங்கள், உங்கள் எதிர்கால கனவுகள், இந்த விஷயங்களை யார்கிட்டேயும் சொல்லாதீங்க. நீங்கள் அமைதியாக வேலை செய்யுங்க. உங்கள் வெற்றி சத்தமாக பேசட்டும். இந்த ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் வெற்றியாளராக மாறப்போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பவரை நம்புங்க. All the best. மீண்டும் ஒரு சூப்பர் செஷனில் சந்திப்போம். Take care. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.